ஈரோடு மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு ஈரோடு கோட்டை பகுதியில் எல்லா பக்கம் பிரச்சனை இருக்குது. ஆனால் டவுனில் ஆட்டோ சிட்டிலேயே பாவடி பிரச்சனை இருக்குது. கோட்டை விருந்தாச்சார வீதி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஏக்கரா பாவடி, ஒரு ஏக்கரா பாவடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள், நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார் மக்கள் எல்லாம் வந்து பாவு போடுறதுக்கு இதுக்கெல்லாம் இடம் வேணும்னு சொல்லி நாலு பேர்த்தோட இடம், அந்த இடம் நாலு பேர்த்தோட இடம். அந்த இடத்துல இருக்கிறவங்க விற்கலான்னு அந்த நாலு பேர் அந்த இடத்த விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்றப்ப அந்த ஏரியாவுக்குள்ள சேர்ந்து, அன்னைக்கெல்லாம் சங்கம் இதெல்லாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல அற அறக்கட்டளை சங்கம் இதெல்லாம் இது இல்லை. அப்ப என்ன பெரியவங்க தானே, ஊருக்கு ஊர் நாட்டாம ஊருக்கு இருக்கவங்க தானே என்ன சொல்றாங்கன்னா, சரி இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம், எவ்வளோன்னு விலை சொல்லுங்க அப்படிங்கிறப்ப அந்த நாலு பேர் இரநூறுவா விலை சொல்றாங்க. ஒரு ரூபா எட்டனா நாலு நாள் அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா நம்ம செங்குந்த மக்கள் எல்லாம் வசூல் பண்ணி இரநூறுவா கட்டி பொதுமக்கள் என்ன பண்றாங்க, நம்ம அந்த அன்னைக்கு ஊருக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பத்து பேர்த்து பேர்ல இருபது பேர்த்து மேல கிரையம் வாங்கிக்குவோம். அந்த மாதிரி இருபது பேர்த்து மேல கிரையம் கொடுக்குறாங்க. அந்த நாலு பேர் சேர்ந்து விற்கிற நாலு பேரும் முதலியார், இருபது பேரும் முதலியார், இரநூறுவா கட்டி சுத்த கிரைய டாக்குமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டாக்குமெண்ட் நகல் நகல் போட்டு எடுத்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அந்த டாக்குமெண்ட்ல அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு எழுத்து படிக்க முடியாதுன்னு நம்ம பத்திரப்பதிவுல கொடுத்து எழுதி வாங்கிட்டு வந்திருக்கோம் என்ன இருக்குன்னு. அதை கொஞ்சம் சுருக்கமாக படிக்கிறேன், கேட்டுங்க. இதன் கண்ட காலி மனை இடம் நீங்கள் உங்கள் ஊர் பொது பிரயோஜனத்திற்கு பாவெடுத்தல் முதலிய தொழிலுக்கு உபயோகப்படுத்தும்படி ரூ இருநூறுக்கு சுத்த சுத்த கிரயம் கொடுத்து கிரயத்துறை ரூபாய் இருநூற்றியும் நம் ஊர் நம்ம வகை ஜனங்கள் இடத்தில் வசூல் செய்த தொகையில் உங்கள் மூலமாய் பெற்று அடியிற்கண்ட இடத்தை நாலு தேதியில் உங்கள் ஊர் பொது பொது பிரயோஜனத்துக்கு பாவெடுத்தல் தொழிலுக்கு விட்டுவிட்டபடியால் இனிமேல் அடியிற்கண்ட சொத்தில் எங்களுக்காவது எங்கள் உள்ளிட்டவருக்காவது வாரிசுகளுக்காவது எந்தவித பாத்தியம் சம்பந்தம் கிடையாது. அதாவது வித்த நாலு பேர் எழுதி கொடுத்தது. அடியிற்கண்ட காலி இடத்தை நம் ஊர் செங்குந்தர் நெசவு தொழிலுக்கு வம்ச பரம்பரையாய் உபயோகித்துக் கொள்ள வேண்டியது. அடியிற்கண்ட சொத்தை நீங்களாவது உங்கள் வாரிசுகளாவது உங்கள் உள்ளிட்டோரும் அவர்கள் வாரிசுகளாவது அடமான பாத்தியம், அதாவது கிரையை வாங்குறாங்க இருபது பேருக்கு அவங்களும் சொல்றாங்க, அடமான பாத்தியம் கிரைய வைக்கிறா எந்த வில்லங்கமும் செய்யக்கூடாது. அடியிற்கண்ட இடத்தை நீங்கள் மற்ற நம் நம்ம ஊர் செங்குந்தரது சுயமாக தனியாய் பாத்தியம் பாராட்டுவது பங்கிட்டுக் கொள்வது பாத்தியமே கிடையாது.
நெசவுக்குரிய பாவடுகள், பாவு தே- தேய்தல் முதலிய காரியங்களுக்கு நம்ம ஊர் செங்குந்தர்களுக்கு மாத்திரம் உபயோகப்படத்தக்கது என்று இதன்படிக்கு எங்கள் சம்மதத்தில் எழுதி வைத்த சுத்த கிரைய சாசனம். இதுதான் நாங்கள் நகல் எடுத்தது. அந்த ஒரு ஏக்கரா ஆட்டோ அந்த சிட்டிக்குள்ள இருக்கிற இடம். சரி, இப்போ நாம் என்ன சொல்றோம்னா, ஈரோடு மாவட்ட சங்கம் சார்பாக நானும் ஆசை தம்பி அங்கே போய் கேட்டோம். அவங்க பேசிட்டு சொல்கிறேன்னாங்க, இன்னும் தகவல் சொல்லலை. நாம் என்ன சொல்றோம்னா, எல்லாத்தையும் இங்க இருக்கிற எல்லா செங்குந்தரையும் ஒரு அமைப்பின் கீழ் கொண்டு வந்து எல்லாருமே ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த இடத்துல இலவச மருத்துவமனை, ஒரு கலையரங்கம், ஒரு கூட்ட அரங்கம், நம்ம சங்கத்துக்கு சங்கத்துக்கு அலுவலகம், திருவள்ளுவர் தகவல் மையம், ஒரு லைப்ரரி, படிப்பகம், நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் படிக்கிறதுக்கு ஒரு படிப்பகம், என்ன இந்த மாதிரி ஒரு அந்த கடைவீதியாக இருக்கனால ஒரு இருபது ரூம் போட்டு ஒரு தங்கும் விடுதி, இதெல்லாம் கட்டி, ஏன்னா கட்டக்கூடிய இடம் ஆட்டோ சிட்டி நூறு கோடி ரூபா ஒருத்தன் அந்த அந்த லேண்டோட மதிப்பு நூறு கோடி. அந்த இடத்த கட்டி நாம அந்த சங்கம் சார்பாக பராமரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கலாம்னு தான் இப்போ இந்த கூட்டத்தில் நம்ம அதை கொண்டு வந்தார் தீர்மானமா. அதுக்கு உங்களுடைய முழு ஆதரவு உண்டா? ஏன்னா அந்த அந்த இடம் வந்து யாருக்குமே பாத்தியம் இல்லை, நம்ம செங்குந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாத்தியம். பத்திரமே தெளிவாக எழுதியிருக்கேன், இது அரசெல்லாம் இல்லை, யாரும் நீயும் நானும் உரிமை கொண்டாட முடியாது. எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு சமுதாயம் ஈரோடு சிட்டிக்குள்ள நீங்க பண்ண, நம்ம இங்க ஒரு பக்கம் நீங்க வாங்கலாம் கட்டலாம், சிட்டிக்குள்ள நம்ம இடமே இருக்குது, ஏன் கட்டக்கூடாது? ஒரு ஆபீஸ் எல்லா பயன்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். இப்போ நீங்க நம்ம சங்க அலுவலகம் மட்டும் தேவையில்லை, எல்லாம் இப்ப படிப்பகம், பசங்க படிக்கிறதுக்கு எல்லாமே கூட்டாரங்க பண்ண கூட்டம் நம்ம வாடகைக்கு பேசி இங்க எல்லாம் பண்றோம். அந்த கூட்டாரங்க ஒன்று கட்டினா எல்லாரும் காலை கொஞ்சம் விட்டு பணம் கட்டலுமே, ஆ? கட்டி அந்த இடத்துல நடத்தலாம் அப்படிங்கிறத முடிவு. அப்படி அந்த இப்போ ஆகுபை பண்ணி வச்சிருக்கிறவங்க நம்ம கேட்ட இதுக்கு வரலைன்னா ஈரோடு மாவட்ட சங்கம் சார்பாக அங்க மிகப்பெரிய உள்ளிருப்பு போராட்டம் நடத்த தயாராக உள்ளது என்பதை இந்த கட்டத்தில் உங்கள் ஆதரவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓடாத மானும் போராடாத சமூகம் வென்றதாக சரித்திரமில்லை.